இன்றைக்கி நம்ம ஈஸி குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா, எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பும் பீட்ரூட் பொரியலும் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் நான் பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். ஒரு பக்கம் கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி வச்சுக்குவோம். இந்த பக்கம் வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை பீட்ரூட்டை போட்டுக்கலாம். நான் வந்து வெங்காயம் போட மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு நான் வெங்காயம் போடாமல் வச்சாலே அது நல்லா தான் இருக்கும். அதனால் நான் அப்படியே போட்டுக்குவேன். உப்பும் போட்டு தண்ணி ஊற்றி லைட்டாக தெளித்து மூடி வச்சுக்கலாம். நம்ம இங்கே வெங்காயம் தக்காளி தேங்காய் இதை போட்டு வதக்கி அதை எடுத்து அரைச்சி வச்சுருவோம். நான் வந்து மேக்ஸிமம் வந்து குழம்பு வந்து வதக்கி அரைச்சி ஊற்றி தான் குழம்பு வைப்பேன். ஏன்னா அப்படி வச்சா தான் வந்து இந்த எதையுமே எடுக்காமல் அப்படியே சாப்பிட்டுக்குவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி தான் வதக்கி அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் அதே இதிலே எண்ணெய் ஊற்றி கத்திரிக்காய் கருவேப்பிலை வெந்தயம் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்குவோம். உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அந்த பேஸ்ட்டை வந்து போட்டுக்குவோம். நீங்கள் புளி வேணும்னா ஊற்றிக்கோங்க. இப்போ இல்லை, எங்களுக்கெல்லாம் பயங்கரமாக தொண்டை இன்ஃபெக்ஷனாக இருக்கனால சரி புளியை சேர்க்க வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் புளி சேர்க்கலை. புளி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். அந்த பேஸ்ட்டை போட்டு மசால் பொடி தனி மிளகா பொடி போட்டு அதையும் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். சைட்லேயே பீட்ரூட்டும் ரெடி ஆயிடுச்சு. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கும் பீட்ரூட் பொரியலுக்கும் சும்மா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.